அழுவோம். ஒரு ஐஸு கூட வாங்கி தர மாட்டேறம்மான்னு. காசு இருந்தால் வாங்கி கொடுப்பேன், இல்லைன்னா வாங்கி கொடுக்க மாட்டேன். எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்கம்மா, நீ மட்டும் ஏம்மா வாங்கி கொடுக்க மாட்டே? ஆனால் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு அவங்க கொடுத்தாங்க, நான் போட்டுக்கிற நைட்டியும் யாரோ நைட்டி தான். ரொம்ப தான் கஷ்டப்படுறோம். குழம்பு எத்தனை நாள் நாங்கள் ஒரு வாரம் வரைக்கும் குழம்பு கூட வச்சு தின்னு இருக்க மாட்டோம். அவ்வளோதுக்கு தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். ஒரு ஆடு மாடு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க, அதை வச்சு. ஆனால் பிள்ளை
அழுகாத அழுகாத, அது பிள்ளைங்க அழுகுது. பிள்ளைங்களாம் ஐஸ் சாப்பிட்டு ரொம்ப நாளாவது ஐஸ்கிரீம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம்மா. இப்போ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம். இந்த பாப்பா வாடா தம்பி.
என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு இது மாதிரி உதவி பண்ணி கொடுங்க, ரொம்ப சந்தோஷம்.
அம்மா சந்தோஷமா இருக்கா?
சந்தோஷமா இருக்குங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம்ண்ணா. என்ன உங்க காலில் நான் என்ன
அதெல்லாம்
இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத தங்கச்சி. ஆமா, நீ அதெல்லாம் சொல்ற.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம்.
உண்மைக்கே எனக்கு இந்த வீடு வருமா என்னன்னு எனக்கு தெரியாதுண்ணா. ஆனா உண்மைக்கு எனக்கு காலில் வந்தது ரொம்ப சந்தோஷம் தான்.
இதுக்கு காரணமே நாங்க இல்ல தங்கச்சி, அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க தான் உங்களுக்கு வந்து தெய்வம்.
அவங்க ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கணும். உதயகுமார் அண்ணனும் காயத்ரி அக்காவும் இருந்தா, அவங்க குடும்பம் இருந்தா நான் என் பிள்ளை எங்க அம்மா நாங்க காலில் விழுந்து கும்பிடுவோம்.
பாருங்க, இவங்க போத்திக்கிறதுக்கு கூட போர்வை இல்லாம இந்த கிழிஞ்ச போர்வை தான் போத்தி இருந்திருக்கிறாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ஆனந்தி, இது போத்திக்கிறதுக்கு இல்ல, இது படுக்கிறதுக்கு பாய் இல்ல, பாய்க்கு பதிலாக இது விரிச்சு போடுறாங்க. ரொம்ப சந்தோஷம்க்கா, நீங்க உண்மையிலேயே பெரிய மனசு தான். இல்லைன்னா யாரும் சொல்லலக்கா உங்களை, உங்க இவ்வளவு கஷ்டத்துல இருக்கீங்கன்னா.
பாருங்க, அந்த பிள்ளைங்களே சேர்ந்து எல்லாருமே குடும்பமே சேர்ந்து
இவ்வளோ வீடு கட்டி கொடுத்துருக்காங்கன்னு யாரும் இல்லை. பத்து மணி ராசானன் தான் இதுக்கு முயற்சி பண்ணி இந்த வீடு கட்டி கொடுத்தாங்க.
ஏ ஐயோ அதெல்லாம் பண்ணாதம்மா, இதை பண்ணக்கூடாதும்மா.
ஏ, அந்த மாதிரி அதெல்லாம் வேண்டாமா? நீ வேற தங்கச்சி.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து இன்னைக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறோம். இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கும் சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
உதயகுமார் காயத்ரி அக்காவுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
பாருங்க, இந்த தங்கச்சியோட வீட்டுக்காரவங்க வந்து இந்த புள்ள வந்து கைப்பிள்ளையா இருக்கிறப்பே விட்டுட்டு போயிட்டாங்களாமாம்மா. அதுக்கப்புறம் வர்றதே இல்லையம்மா. இந்த ஒரு பொம்பளை புள்ள ஆம்பளை புள்ள வச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டில் தான் இருக்கிறாங்க. அவங்க அம்மாவும் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அவங்களும் வயசானவங்க தான், ரொம்ப முடியாதவங்க தான். அவங்க தங்கச்சி அவங்க பிள்ளைங்களாம் வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த வீட்டில் தான் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. தங்கச்சி, உங்க வீட்டுக்காரவங்க என்னாச்சு தங்கச்சி? அழுகாதீங்க, சொல்லுங்க என்னன்னு. தங்கச்சி அழுகாதீங்க. பாருங்க, அந்த பிள்ளையெல்லாம் அழுகிறத பாருங்க. சொல்லு, என்னன்னு சொல்லு, அப்பதான் தெரியும் உங்களோட கஷ்டம், அப்பதான் தெரியும். சொல்லுங்க.
வாய் திறந்து சொல்லுமா, என்னன்னு சொன்னா தானே தெரியும் எங்களுக்கு.
அழுகாதடா, அழுகாத, அழுகாதப்பா.
அப்பா முகத்தை பார்க்கலாமா?
அவங்க விட்டு போய் பதினோரு வருஷம் ஆச்சு. ரொம்ப சிரமப்பட்டுட்டு போனாங்க. ஒரு ஐஸ் வந்தால் கூட வாங்கி கொடுக்க முடியாது. ஆனால் இவன் வந்து வீட்டில் அழுவான், ஒரு ஐஸு கூட வாங்கி தர மாட்டேறம்மான்னு. காசு இருந்தால் வாங்கி கொடுப்பேன், இல்லைன்னா வாங்கி கொடுக்க மாட்டேன். எல்லாரும் வாங்கி கொடுக்குறாங்கம்மா, நீ மட்டும் ஏம்மா வாங்கி கொடுக்க மாட்டேன். ஆனால் போட்டுக்கிற ட்ரெஸ்ஸு அவங்க கொடுத்தாங்க, நான் போட்டுக்கிற நைட்டியும் யாரோ நைட்டி தான். ரொம்ப தான் கஷ்டப்படுறோம். குழம்பு எத்தனை நாள், நாங்கள் ஒரு வாரம் வரைக்கும் குழம்பு கூட வச்சு தின்னு இருக்க மாட்டோம். அவ்வளோதுக்கு தான் கஷ்டப்பட்டுருக்கோம். ஏதாவது எங்களுக்கு உதவி பண்ணு, உங்களுக்கு புண்ணியம் போகும். பத்து நாளாக உடம்பு முடியாம ஆஸ்பத்திரி போக கூட எனக்கிட்ட காசு இல்லை. நேற்று தான் போனேன், ஜெய் கட்சி போனேன்.
பாருங்க, அந்த தங்கச்சால பேச கூட முடியல. தெம்புள்ள காய்ச்சல் அடிச்சு பத்து நாளா உடம்பு முடியாம வேற இருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் பாருங்க, சொன்னோடனே அப்படியே அழுகுது பாருங்க. அவ்வளோ ஒரு கஷ்டத்துல சிரமப்பட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால பேச கூட முடியல பாருங்க. அந்த பிள்ளைங்க எல்லாம் எப்படி அழுகுறத பாருங்க.
இந்த பிள்ளைய போட்டிருக்க ட்ரெஸ்ஸே கிடச்சா அந்த பொண்ணு வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லுது உள்ள.
அழுவாதப்பா.
ரெண்டு வருஷமாக சொந்த வீடு அந்த வீடு கட்ட ஆரம்பித்தோம், அதையும் எங்களால் கட்ட முடியல. இப்போ இந்த வீட்டில் இருக்கோம், அந்த வீட்லேயும் காலி பண்ண சொல்கிறாங்க. எங்களுக்கு ஏதாச்சும் வீடு கட்டி கொடுங்க.
இது வந்து வாடகைக்கு வந்தீங்களாம்மா? அது
ம் வாடகைக்கு இருக்கும், வாடகைக்கு தான் கொடுக்குறோம். இப்போ போக சொல்கிறாங்க. எங்களுக்கு போகிறதுக்கு கூட இடம் இல்லை, இந்த வீடும் கட்டாமல் கிடக்கு. ஏதாவது கட்டி கொடுங்க.
என்னாச்சுக்கா? எப்படி என்னக்கா நடந்தது?
அது ரெண்டு வருஷமாக அந்த வீடு நாங்கள் கட்டணும்.
ம்
எங்களால் என்னாலையும் கட்ட முடியாது. எங்களுக்கு சுகரு ப்ரெஷரு, அதனால எங்களை கட்ட முடியலை.
ம் ம்.
வீட்டில் தான் வாடகை கொடுத்துக்கிட்டு இந்த வீடு கட்டுறோம். எங்களுக்கு மு முடிஞ்சால் அந்த வீட்டில் கட்டி கொடுங்க.
அடுத்த வீட்டில் வந்து வாடகைக்கு தங்கியிருக்கான், வாடகை மாதம் மாதம் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், ஆம், ஆமாம், உண்மைதான் ஐயா.
அதுக்கு அது உண்மை தானே ஐயா? ஆ
அவங்க வீடு ரெண்டு வருஷம் முன்னாடி வீடு கட்டுறேன்னு இப்போ இப்போ க கட்டினாங்க ஐயா.
ஆ இதுக்கு மேலே கட்ட முடியல போட்டாங்க.
கட்ட முடியலையா, கட்ட முடியலை. வீட்டு வாடகைக்கு தனியாக ஒரு கொட்டாயில் வாடகைக்கு இருக்காங்க.
வீடு கட்ட ஆரம்பித்தோம், வீடு கட்டாமல தர மட்டத்தோடு கிடக்கு. ஒரு வருஷத்துக்கு வந்து கேட்டோம், இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு. இவ இவங்களும் இப்போ வீட்டை வந்து ஓனர் வீடு காலி பண்ண சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுங்க.
இந்த தங்கச்சி வந்து வீடு போட்டுருந்துச்சு தம்பி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வீடு கட்ட ஆரம்பிச்சாங்களாம். வீடு ரெண்டு வருஷமாக தரமட்டத்தோட கிடக்கு, போட முடியலை, அவங்களால வீடு கட்ட முடியலை. பேஸ் மட்டம் போட்டதோட அப்படியே போட்டிருக்காங்க. அதனால் பக்கத்தில் ஒரு வீடு கூரை வீடு இருந்துச்சு. அந்த கூரை வீட்டில் வந்து ஒரு வருஷத்துக்கு இருக்கிறாங்க. அந்த வீடு கட்ட தட்டியும் நான் வந்து இங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்காரவங்களும் ஒரு வருஷம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இவங்க கேட்டது ஒரு வருஷத்துக்கு தான் வாடகை கேட்டிருக்காங்க, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு வருஷம் ஆனதுனால அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கும் கொஞ்சம் இட வசதி கம்மியாக இருக்குப்பா, நான் ஆடு மாடு கட்டணும், வீட்டில் எங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது, வீட்டை காலி பண்ணிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பொண்ணு அந்த பொண்ணு வந்து இப்போ என்ன கேட்டிருந்தாங்க, வீடு கட்டி கொடுங்கண்ணான்னு சொல்லி. நான் சொன்னேன், உங்கள்கிட்ட வீடு ஒன்றும் ஆர்டர் இல்லாமல் ஆர்டர் வந்தால் உங்களுக்கு வந்து பார்த்துட்டு கட்டி தரேன்னு சொல்லியிருந்தேன். இந்த தங்கச்சி கேட்ட நேரம் பார்த்தீங்கன்னா இவங்க கேட்டு பத்து நாளுக்குள்ளே வந்து அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அக்கா வந்து சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்கள பார்த்து வீடு கட்டி கொடுங்கன்னாங்க. அதே மாதிரி இந்த தங்கச்சி சொன்னதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. வந்து பார்த்தா அவ்வளோ சிரமத்தில் தான் இருக்காங்க. அதனால இப்போ அவங்களுக்கு தான் வீடு கட்டுறதுக்கு வந்திருக்கோம். இப்போ
உங்க வீட்டுக்காரங்க போய் எத்தனை வருஷம் ஆகுது தங்கச்சி?
நான் வந்து பதினோரு வருஷம் ஆகுது.
ம். இப்போ பையன் கை குழந்தையா இருக்கிறப்ப விட்டுட்டு போனவங்க.
ஒன்றரை மாதத்துக்கு கை குழந்தையில போனதுதான்.
ஆ.
அதுலேருந்து நான் தான் வச்சிட்டு இருக்கோம்.
தம்பி அப்பா வந்தார் இடையில, நீ அப்பாவே பார்த்ததில்ல இன்ன வரலையும்.
ரொம்ப இல்லை.
வேதனை.
உனக்கு தெரியுமா தங்கச்சி, அப்பா போனது கொஞ்சம் விவரம் தெரியுமா உனக்கு? நீ சின்ன பிள்ளை தான், எல்லாமே அழுவுது என் குடும்பத்தோட.
என் கஷ்டத்தை பார்த்து வீடு கட்டி கொடுக்குறவங்களுக்கு உதயகுமார் கா காயத்ரி நல்லா இருக்கணும், எனக்கு குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு கொஞ்சம் ஏதாவது.
அவங்க குடும்பம் நல்லா.
பாப்பா நீ எத்தனாவது படிக்கிறீங்க?
ஒன்பதாவது.
ஒன்பதாவது படிக்கிறீங்களா? நீ தம்பி அஞ்சாவது படிக்கிறீங்களா?
அஞ்சாவது.
பாருங்க, அந்த பிள்ளைங்கெல்லாம் வந்து பெரிய பாப்பா ஒன்பதாவது, சின்ன பையன் வந்து அஞ்சாவது படிக்கிறான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் யாரும் வீடியோ பார்க்குற நீங்கள் கண்டிப்பாக எதுவும் படிப்பு செலவுக்கோ அவங்க குடும்ப செலவுக்கோ எதுவும் உதவி பண்ணுறதுன்னா கண்டிப்பாக பண்ணுங்க. பார்க்குறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கன்றாயாக இருக்குது. பாருங்க, ஃபுல்லாக அம்மா அவங்க ஆத்தா எல்லாருமே அழுகுறாங்க. பாவம், அவ்வளோ ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
உனக்கு என்னம்மா உதவி வேணும்? தொழில்னு தெரியுமா? உனக்கு என்ன உதவி வேணும்? பார்க்குறவங்க நினைப்பாங்க, என்ன உதவி வேணும்னு கேட்பாங்கல்ல, அதுக்கு தான் கேட்குறோம்.
உங்களுக்கு முடிஞ்சதை ஏதாவது செய்யுங்க. எனக்கு என்ன தையல் தெரியாது. பைய வேலைக்கு தான் போவேன்.
ஆ
சரி தங்கச்சி, ஒரு ஆடு மாடை எதோ வாங்கி கொடுத்தா அதை வச்சு பார்த்துக்கியா தங்கச்சி?
ஆனால் இப்போ உடம்பு கொஞ்சம்
மாடு கீடு வாங்கி கொடுத்தா கறக்க தெரியுமா அதெல்லாம்?
பார்த்து
இல்லை ஆடு மாடு வாங்கிக்கிறீங்களா? இல்லை டைலரிங் தெரியுமா? இல்லைன்னா வேறு ஏதாச்சும் தொழில் கற்றுக்குறீங்களா?
டைலர் தெரியாதுங்க.
ஆ
ஏதோ ஒரு ஆடு மாடு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க, அதை வச்சு. ஆனால் பிள்ளை
அழுகாத அழுகாத, அது பிள்ளைங்க அழுகுது.
சரிம்மா, அழுதுட்டு கவலைப்படாதீங்க. பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறோம். நம்ம வீடியோ பார்க்குறவங்களும் உங்களுக்கு வந்து உதவி பண்ணுவாங்க. இப்போ அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளும் வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி.
வாங்க, அது மாதிரி போய் வீடு கட்டிடலாம்.
என்ன இந்த வீடியோவை
பாருங்க, இந்த தங்கச்சியை கண்டிப்பா இந்த வீடியோ பாக்குற நீங்க வந்து எல்லாருக்குமே வந்து மனசு இறங்கும்.
ம்
ஏன்னா பாருங்க,
நாலு நாள் போய் இந்த பாத்திரம் கழுவுனதாங்க இப்போ ரொம்ப முடியலை என் பொண்ணுக்கு.
பக்கத்து வீட்டுல போய் பாத்திரம் விளக்கு, பாவம் அவ்வளவு ஒரு கஷ்டத்துல இருக்கிறாங்க.
அப்படியா?
இதை பாக்குறதுக்கே ரொம்ப கன்றாயா இருக்கு.
எனக்கே சுகரு ப்ரெஷரு எனக்கு.
ஆனால் தெரு வேலைக்குல போனதில்லை. தெரு வேலைக்கு
என்ன பண்றது, நம்ம திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிடறதுல தப்பே கிடையாது. பாருங்க, தெருவுல போய் பாத்திரம் விளக்கி அந்த மாதிரி வந்து குடும்பத்தை ரெண்டு பிள்ளைகளையும் வந்து பண்ணி.
அதெல்லாம் எதுவும் தப்பு இல்லை வாமா. உங்களை விட மோசமாக
உழைச்சி தானம்மா, இது உழைப்பு தானே.
ம்.
வேலை செஞ்சு தானே ஜாவத்து குடும்பத்துக்கு கவனமுண்டு.
உங்களை விட மோசமாகலாம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. வாங்க, ஏதோ உதவி பா நம்ம கோயம்புத்தூர் தம்பி கண்டிப்பாக பார்த்தாருன்னா ஏதோ உதவி பண்ணுவாப்புல.
ஏதாவது பண்ணுவாப்புல, கண்டிப்பாக பண்ணுவாங்க தங்கச்சி. பிள்ளையெல்லாம் அழுவாதியடா.
ஸ்கூல் பேக்கு கூட கிழிஞ்சு பேக்கு தானே.
பேக் இல்லையா?
ஸ்கூல் பேக்கு. சரி சரிம்மா.
சரி சரி, அழுகாதீங்க. பேக் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன், அழுகாதீங்க. அழுகாதப்பா, வாங்கிட்டு வந்து தரேன், அழுகாத அழுகாத.
சரிம்மா, நம்ம எங்கள் சேனல் மூலியமாக எங்களை நாங்களும் ஹெல்ப் பண்ணுறோம். வீடியோ பார்க்குறவங்களும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரி வாங்க, இப்போ போய் வீடு கட்ட ஆரம்பிச்சிடலாம். அந்த இடத்துல.
வீடு அஸ்திவாரம் போட்டிருக்கோம், அதிலே வீடு கட்டி கொடுங்க. எங்கள் பிள்ளைங்க பெரிய பிள்ளை போனால் அது வீடு கட்டிக்கிட்டோம், அதிலே வீடு கட்டி கொடுங்க எங்களுக்கு.
சரி, இப்போ அந்த இடத்துல போய் கட்டிடலாங்கிறியா தங்கச்சி?
பாருங்க, ஆ வாடகை வீடு
அதிலே கட்டி கொடுங்க. இது வேணாம். நான் அவங்க வாடகை வீடு அவங்க போய் காலி பண்ண சொல்கிறாங்க.
இதுவும் டேமேஜாக தானே இருக்குது. யார் காட்டுங்க.
ம், இதுவும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்குது.
இதில் இருக்க முடியாது.
ம் சரிண்ணா, இப்போ கட்டிடலாமாண்ணா?
ம் சரி வாங்க, அந்த இடத்துல தங்கச்சி சொல்கிற இடத்துல போய் கட்டிடுவோம் வீட்டை.
சரி
வாங்கம்மா.
அதிலே கட்டி கொடுங்க.
ஐயா வணக்கம், இந்த வீடை கட்டி கொடுங்க. இப்போ பிள்ளைங்க பெரியான பிறகு வேறு வீடு கட்டிவாங்க, இதே இடத்துல கட்டி கொடுங்க.
சரிங்க. கட்டி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆச்சு.
ம்
எத்தனை ரெண்டு வருஷமா எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் போட்டு.
இருபத்தி ரெண்டு, மூணு வருஷம் ஆச்சு.
ம்
பாருங்க, வீட்டோட அளவை வந்து அளந்துட்டு குழி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பக்கத்து வீட்டார் நல்லா வந்து ஹெல்ப் பண்ணி பக்கத்து வீட்டார் நல்லா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அண்ணா தம்பி எல்லாருமே ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் வாங்க, அண்ணா நோண்டட்டு. நீங்கள் இது இப்போ வீ வீடு அச்சாரம் போட்டு மூணு வருஷம் ஆச்சான். இது வரையும் அவங்க கட்டலை, கட்ட முடியலை. இவங்க எப்போ கட்டினாலும் நாங்கள் இதில் கட்டி கொடுத்துறோம். எப்போ கட்டினாலும் அவங்க பிரிச்சுட்டு கட்டி கட்டும். பத்து வருஷம் ஆனாலும் இவங்க பத்து வருஷம் ஆகும் இருக்குன்னு வீடு கட்டுறதுக்கு பத்து வருஷம் ஆனாலும் இந்த வீட்டிலே இருந்துக்கிட்டு அவங்க கட்டுற போது பிரிச்சுட்டு கட்டி கட்டுறது மேலே.
புரி போதுமான பாருங்க.
போருங்க, வரேன், போருங்க போருங்க.
அப்போதான் நீ குத்தா ஒன்றும் குத்த முடியாது. எதுவும் மல்லுக்கிட்ற
தூக்கு.
ம் போதும்.
பிள்ளைங்களாம் ஐஸ் சாப்பிட்டு ரொம்ப நாளாவது ஐஸ்கிரீம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம்மா.
எடுத்துங்க.
இப்போ அவங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம். இந்த பாப்பா வாடா தம்பி, முடியா வா, இன்னொன்று வா வாங்கிக்கோ. ம் பாப்பா சிரிப்பு தாங்க. இந்தாங்க
உங்களுக்கு பார்த்துக்கோங்க.
பாருங்க, வழக்கம்பெல்லாம் கட்டிட்டாங்க. இப்போ மோட்டு மரம் கட்டிட்டு இருக்காங்க.
ஆ அப்படியே வச்சுக்கோங்க. இதை விட
போய் வர்றேன். என்ன அளந்து பார்த்துட்டீங்க வச்சு?
இல்லை இல்லை வச்சு பிடிச்சி தான் இருக்கிறேன் இழுத்துக்கிட்டு. இதுக்கு நேரம் ஆச்சு பாரு.
ஆ ஆ கரெக்டாக இருக்கு, கரெக்டாக இருக்கும்.
இதை பார்த்து சரியா இருக்குமா? ஏய் இழுக்காத, கம்பு இழுக்காதீங்க.
பாருங்க, வழக்கம்பெல்லாம் கட்டிட்டாங்க. சாத்து மரம் தச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த இழுத்து விடினா லைட்டா. ஆ ரொம்ப இழுக்காத, லேசாக பிடிச்சி நிற்கிற மாதிரி பிடிச்சி இறக்கம்பு போடு கொஞ்சம் பெருசா.
போய் வர்றேன், போகிறேன், வர்றேன் வர்றேன். கொஞ்சம் இல்லைண்ணா,
இந்த பக்கம் இழுக்கணும், இந்த இந்த பக்கம் இழுக்கணும் லைட்டா.
வேண்டாம் வேண்டாம்.
ஆ
கம்ப இறக்காம மேலே தூக்கி பிடிச்சிங்க.
அப்படியே பிடிச்சிக்க தம்பி. ஆ குத்துண்ணே.
இங்கே இருக்க
இந்தா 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 நோந்துக்க. அதுக்கெல்லாம் நார் போட்டுருந்தேன் இழுக்காம.
மோட்டு மரம்லாம் கட்டியாச்சு. இப்போ சாத்து மரம் தச்சிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 ம்.
எங்கே போகிறீங்க வெயிலில்?
இந்த பாட்டி முடியாமல் வெயிலில் வந்தாங்க. அவங்களுக்கு டீயும் பிஸ்கெட்டும் கொடுத்தா உண்மையிலே உட்காந்து சாப்பிட்றாங்க இந்த வெயிலே.
பாட்டி மயக்கம் வந்துடும் அடிக்கிற வெயிலுக்கு, ஓரமாக போயிருங்க.
சாத்து மரமெல்லாம் பட்டு தச்சாச்சு, அடுத்து வரிச்சு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
பாருங்க, சாத்து மரம்லாம் தச்சாச்சு. இப்போ வரிச்சு கம்பு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
தம்பி ஒரு கட்டை கம்பு கூட ரெண்டு போட்டு பார்க்கறதுக்கு, கட்டி அடிக்கிறதுக்கு ரெண்டு கட்டாயை கொடுங்க. அங்கே தூக்கி போடு.
பாருங்க, இப்போ வீடெல்லாம் கட்டி மோடெல்லாம் கட்டி வீடெல்லாம் கட்டியாச்சு. எல்லாரும் வரிச்சு கட்டிக்கெல்லாம் இவங்க கட்டியிருக்கு.
என்ன பாதி வேலை தான் இருக்கு?
பாதி வேலை தான் ஆயிருக்கு. இனிமே மறுபடியும் செய்யணும்ல, இன்னும் வேலை இருக்கு நிறையா.
வீடு கட்டிட்டாரு.
பாருங்க, கம்பெல்லாம் போட்டு எல்லாம் தச்சு முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது கீத்து போடணும். மரம்லாம் தச்சு முடிச்சாச்சு, கீத்து போட போறோம்.
கீத்து போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ
நான் உள்ள நிற்கிறீங்க, பார்த்து சொல்லுங்கண்ணா.
ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சாச்சு, ரெண்டு அடுத்த பக்கம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ
வீட்டுக்காரவங்க வந்து கதவு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம், இன்னொரு பக்கம் போட்டுட்டு இருக்கிறோம்.
பக்கட்டும் கீத்து போட்டு முடிச்சாச்சு, பின் பக்கம் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு நிறைஞ்சாச்சு. அடுத்தது மோடு முட்டியை தான் மோடு கட்டார்.
மோடு கட்டிக்கிட்டு இருக்கோம்.
யானை மோடு கட்டுறது?
மோடு முட்டி தான்.
அதான் சொல்லியாச்சே.
வேற யாரு கட்டுவா? பாருங்க, முந்நூறு பாருங்க. மூணு
மோடு முட்டியத்தான் மோடு முட்டி முடிச்சுட்டாரு. அடுத்தது படுதா போட தயார் நிலையில் மேலே உட்காந்துக்கிறார்.
என்ன மோடு முட்டி பிடிச்சிட்டாரு.
நான் எடுத்து கொடுக்க போகிறேன்.
மேலே போட்டு விட்டுருவோமா?
வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டு கதவு இதெல்லாம் போட்டு எதுக்கெல்லாம் நிறைஞ்சாச்சு. மோடு முட்டி மாயாண்டி பார்த்தீங்கன்னா எதுக்கு அந்த பிசிறுவெல்லாம் அறுத்து விட்டுக்கிட்டு இருக்காரு கீத்தை. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேப்பலை வச்சு இப்போ தண்ணி ஊற்றிடலாம். தண்ணியை கொடுக்க வேண்டாம், வேப்பலை மட்டும் பறிச்சு கொடுக்கணும்.
மோடு முட்டியத்தான் வேப்பலை வச்சு தண்ணி ஊற்றுறார். ஜோரா எல்லாரும் கை தட்டுங்க, கை தட்டுங்க.
ஒருத்த கூட கட்டலையா?
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு, உள்ள போய் பாத்திரலாம்.
வீட்டுக்குள்ள பார்ப்போமானது வீட்டு தூரம் போயிட்டு வந்துடும்.
ஆ பாத்திரலாம்.
அனுப்பி விட்டு
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த தங்கச்சி, அவங்க அம்மா, பிள்ளைங்க இவங்க எல்லாருக்குமே அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து மாசம் மாசம் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
வீடு கட்ட முடியாதுன்னு இருந்தால் வீடு கட்டி கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். உதயகுமார் காயத்ரிக்கு ரொம்ப நன்றி. சாகுற காலத்துக்கும் நாங்கள் மறக்க மாட்டோம். இவ்வளோ ஜாமமும் நாங்கள் பார்த்ததில்லை, ரொம்ப சந்தோஷம். வாடகை வீட்டில் தான் இருந்தோம், இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி.
ஆமாம்,
ஜாமமும் நிறையா இருக்குது, இவ்வளவு எதிர்பார்த்ததும் இல்லை, நல்லா செஞ்சு கொடுத்துருக்குறீங்க, ரொம்ப நன்றி.
நாங்கள் இது மாதிரி எதிர்பார்க்கல. இது மாதிரி சாமான் வாங்கி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. நல்லா நிறைய செஞ்சுருக்காங்க. வீடு நல்லா இருக்கணும்.
வீட்டில் உள்ளவங்க அனைத்து பேரும் நல்லா இருக்கணும், நீடோடி நல்லா வாழணும், சந்தோஷமா இருக்கணும்.
எனக்கு உதவி.
அம்மா சந்தோஷமா இருக்கா?
ஆ, சந்தோஷமா சந்தோஷம்.
சந்தோஷமா இருக்குங்கண்ணா, ரொம்ப சந்தோஷம். என்ன உங்க காலில்
அதெல்லாம் அதெல்லாம் சொல்லாதீங்கம்மா, அதெல்லாம் சொல்லக்கூடாது, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம்
இந்த வார்த்தையெல்லாம் சொல்லாத தங்கச்சி, சாமான் நீ அதெல்லாம் சொல்கிற.
உண்மைக்கே எனக்கு இந்த வீடு வருமா என்னன்னு எனக்கு தெரியாதுண்ணா.
கஷ்
ஆனா உண்மைக்கு எனக்கு காலில் வந்தது ரொம்ப சந்தோஷம் தானே.
கஷ்டத்தில் இருந்தோம் நாங்கள்.
இதுக்கு காரணமே நாங்க இல்ல தங்கச்சி, அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க தான் உங்களுக்கு வந்து தெய்வம்.
அவங்க ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நல்லா இருக்கணும்.
சந்தோஷமாக இருக்கணும்.
குமார் அண்ணனும் காயத்ரி அக்காவும் இருந்தா, அவங்க குடும்பம் இருந்தா, நான் என் பிள்ளை எங்க அம்மா நாங்க காலில் விழுந்து கும்பிடுவோம்.
அந்த மாதிரி சொல்லாதீங்கம்மா. ஏம்மா உதயகுமார் காயத்ரி அக்காவுக்கும் தெரியாது உங்களை பற்றி, எங்களுக்கும் தெரியாது. இந்த இருக்காங்க பாருங்க அக்கா, அங்கே இருக்க தங்கச்சி. இதே தெருவில் தான் அந்த அக்காவுக்கும் வீடு கட்டி கொடுத்தோம். ரொம்ப சிரமப்பட்டு இருந்தாங்க. ஆனால் இன்ன வரலையும் யாருமே சொல்லவே இல்லை. இந்த அக்காவும் சொல்லலை. இடையில ஒரு ஒரு வீட்டில் கட்டி கொடுத்தோம் அந்த ஊரில். இந்த அக்கா வந்து இந்த அண்ணனுக்கு மெ மெயில் பண்ணி மெசேஜ் பண்ணி அதுக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த மாதிரி சிரமப்பட்டிருக்கீங்கன்னு இந்த அக்கா தான் சொன்னாங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தடவை அது சொல்லியிருப்பாங்க தங்கச்சி, பிள்ளைய வச்சுக்கிட்டு இந்த பிள்ளை.
இந்த அக்காவுக்கும் நீங்கள் நன்றி சொல்லணும்.
நான் கஷ்டப்பட்டது மாதிரி அவங்களும் கஷ்டப்படுறாங்கன்னு தான் நான் எடுத்து சொன்னேன். அந்த இந்த நன்றியை நாங்கள் எப்பயுமே மறக்க மாட்டோம்.
ரொம்ப சந்தோஷம் அக்கா, நீங்கள் உண்மையிலேயே பெரிய மனசு தான். இல்லைன்னா யாரும் சொல்லலைக்கா உங்களை, உங்க இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு.
பாருங்க, அந்த பிள்ளைங்களே சேர்ந்து எல்லாருமே குடும்பமே சேர்ந்து.
இவ்வளோ வீடு கட்டி கொடுத்துருக்காங்க, ஆனால் யாரும் இல்லை. பத்து மணி ராசானன் தான் இதுக்கு முயற்சி பண்ணி இந்த வீடு கட்டி கொடுத்தாங்க.
ஏ ஐயோ அதெல்லாம் பண்ணாதம்மா, இதை பண்ணக்கூடாதும்மா.
ஏ அந்த மாதிரி அதெல்லாம் வேண்டாமா, நீ வேற.
தங்கச்சி
எவ்வளோ சரிம்மா, நீ கவலைப்படாத. உங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு உதவி பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கண்டிப்பாக ஏதோ உதவி பண்ணாங்கன்னா உங்களுக்கு ஆடு மாடு ஏதோ வேறு தொழில் பண்ணுறது மாதிரி இருந்துச்சுன்னா என்ன உங்களுக்கு உதவி கிடைக்குதோ ஒன்று செய்கிறோம்.
சரிங்க.
உன் கஷ்டத்தை பார்த்துட்டு தங்கச்சி நம்ம வீடியோ பார்க்குறவங்க யாருக்காவது நம்ம எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அதில் யாருக்காவது ஒருத்தருக்கு மனசு இறங்கும், அவங்க மனசு இறங்கி செய்வாங்க.
ஏன் மாட்டை ஓட்டி விடுங்க.
தங்கச்சி ஆஸ்பத்திரி போகிறதுக்கு பணம் கூட இல்லைன்னு சொன்னேன்.
வாங்கி
இதை வச்சுட்டு நாளைக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருமா.
வாங்க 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 வாங்க, கையில் வாங்க.
இதை புடி, நீ எழுவுறத பார்த்தா எனக்கும் தாங்களே புடிமா. அதை இதை வச்சு நாளைக்கு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துருமா.
பத்து நாள் காய்ச்சலுங்கிறியாம்மா, ஏமா இன்னும் நாள் இத்தனை நாள் விட்ருக்கா? அது டைபாய்டாக இருந்தாலும் இருக்கும்.
போகலண்ணா, என்கிட்ட காசு இல்லைண்ணா. நான் வேலைக்கு போவேன், அம்மா வெளியில் போனால் போவாங்க. அதுக்கு இடையில உள்ளூர் வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க.
ம்
நான் தான் போவேன். இப்போ வேலையும் இல்லை, போகலண்ணா, காசு இல்லாதானே அதானே
ம்
ஜி கவர்மெண்ட்
உண்மை.
சரி,
அதனால தான் நான்
ஹாஸ்பிட்டல்ல
ஜிஹெச்சாவது போய்க்கலாம்லம்மா நீ?
போகல, கிளம்பி போக முடியல. அங்கே தம்பி ஒருத்தன் அழைச்சிட்டு போவான், அவனும் வேலைக்கு போயிட்டான்.
ஆ ம்
அதனால தானே எந்திரிச்சு போக முடியல. இவங்க தானே ஒரு ரெண்டு மூணு நாள் தலைவலி மாத்திரை கொண்டாந்து கொடுத்தாங்க, அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம் அதாம்மா, சுகர் இருந்தால் தான் சுத்தரம் வரைய முடியும்னு சொல்லுவாங்க பழமொழி. அந்த மாதிரி உன் உடம்பு நல்லா இருந்தால் தான் நீ குடும்பத்தை காப்பாற்ற முடியும், உங்கள் அம்மாவையும் பார்த்துக்க முடியும், பிள்ளைகளை காப்பாற்ற முடியும்.
உன் பிள்ளைகளை கவர்ந்து பண்ணலாம், உங்கள் அம்மாவையும் கவர்ந்து பண்ணலாம் மாதிரி பார்த்துக்க.
ஆமாம்,
நீ இந்த நாளைக்கு கண்டிப்பாக ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துரு தங்கச்சி. யாராவது ஒருத்தர் அழைச்சிக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு வந்துருங்க.
கண்டிப்பாக இந்த கோயம்புத்தூர் தம்பி இந்த வீடியோ பார்த்தா அப்படின்னா அது எதுக்கோ இந்த சிவன்.
உங்கள் உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக ஒரு உதவி பண்ணாமல் கோயம்புத்தூர் தம்பி.
ஏதாவது எங்களுக்கு உதவி பண்ணுங்க.
எந்த மாதிரி தங்கச்சி உங்களுக்கு உதவி வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு தைய மிஷின் தெரியாது, இல்லை ஆடோ மாடோ ஏதோ ஒன்று செய்யணும்,
ம்
சரி தங்கச்சி, கண்டிப்பாக பார்க்குறவங்க செய்வாங்க.
அதை வச்சு நான் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன்.
நீ சொல்றீ.
சரி சரி.
நான் பிறந்ததுலேருந்து எங்கள் அப்பா பக்கத்திலே பார்க்கல.
ம்
உங்கள் அம்மா தான் கஷ்டப்பட்டு உங்களை எல்லாம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க.
எங்கள் அம்மா தான் ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களை படிக்க வைக்கிது.
ம் அப்பா, உனக்கு என்ன உதவி வேணும்? படிக்க ஸ்கூல்லாம் போறியா? உங்கள் அம்மா சொன்னாங்க புக்கு யாருக்கு பே பேக் இல்லைன்னு சொன்னாங்களே, யாருக்கு?
பையனுக்கு
உனக்கு பேக்கில் எடா தம்பி, நான் வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி, நான் வாங்கிட்டு வந்து தரோம். ஆ, வேறு என்ன வேணும் உங்களுக்கு?
கேளு பாப்பா.
போட்டுக்க ட்ரெஸ் இருக்கா?
நாங்கள் ஒரு செட்டு வாங்கிட்டு வரோம், உனக்கு ஆளுக்கு ரெண்டு செட்டு எடுத்து வரோம்.
ட்ரெஸ்ஸை எடுத்துக்கிட்டு உன் தம்பிக்கு பேக்கு வாங்கிட்டு வந்து தரோம்.
வேறுமா, நான் வந்து பார்க்குறப்ப உங்கள் அம்மாவுக்கு இருக்கிறது தெரியாது. இல்லைன்னா உங்கள் அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்துருப்போம். அது சொல்ல முடியல அண்ணா, எங்களுக்கு தெரியவும் தெரியாது. நீங்கள் தான் இருக்கிறதுன்னு தெரியும் எங்களுக்கு.
பாவம் அவங்களும் முடியாதவங்க, உடம்பு முடியாதவங்க, இந்த தங்கச்சி உடம்பு முடியாதவங்க, பாவம் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கான்.
சரி, அதனால ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எடுத்துற போது உங்கள் அம்மாவுக்கும் நாங்கள் எடுத்துகிட்டு வரோம், சேர்த்து எடுத்துகிட்டு வந்து தரோம்.
நீ நல்லா படிச்சுக்க தங்கச்சி. யாராச்சும் யாராச்சும் நம்ம வீடியோ பார்க்குறவங்க படிப்புக்கு செலவுக்கு எதுவும் உதவி பண்ணுவாங்க. நல்லா படிச்சுக்க. நீ நல்லா படிச்சுக்கடா தம்பி.
கிராமத்தில் இருந்துக்கிட்டு நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம். நாங்கள் எப்படி இருந்து பார்த்தவங்க ஏதாச்சும் உதவி பண்ணுங்க.
சரி தங்கச்சி, உங்கள் நிலமை புரியுது. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க உதவி பண்ணுவாங்க. கவலைப்படாமல் இருங்க. பழசே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டாம். இனிமேல் நீங்கள் வாழ்க்கை நேரத்தை.
இனிமேலுக்கு தங்கச்சி வீடு இல்லை, அடுத்த வீட்டில் வாடகைக்கு இருந்தனால கவலைப்பட வேண்டாம் தங்கச்சி. உனக்கு அழகான வீடு கட்டி கொடுத்து அமெரிக்கா சேர்ந்த UDAYAKUMARGAYATHRIUSA அவங்க ரெண்டு பேரும் அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே நீங்கள் வந்து கடையில் போய் இப்போ தேவைக்கு உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு எந்த கடையிலையும் போய் எந்த பொருளும் வாங்காத அளவுக்கு வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து அது மாதிரி போல் உதவி பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. அதோடு இல்லாமல் நம்ம வீடியோ பார்க்குறவங்க எத்தனையோ பேர் வீடியோ பார்க்குறவங்க இல்லை, யாருக்காவது நம்ம ஒரு ம ஒரு மனசு இறங்கி உங்கள் குடும்பத்தை கஷ்டத்தை பார்த்துட்டு மனசு இறங்கி யாராவது உதவி பண்ணாங்கன்னு சொன்னாங்க, அதை கண்டிப்பாக வந்து செய்கிறோமா செய்ய சொன்னாங்க. கவலைப்படாமல் இருங்க. இந்த மாதிரி இந்த புள்ள மாற்றுக்கெல்லாம் துணி இல்லை, ஒரே துணி இதே நைட்டி அடுத்த விட்டு கொடுத்து வந்துட்டு சொன்னது, இந்த பிள்ளையும் அடுத்த விட்டு ட்ரெஸ் தான் போட்டுக்கணும்னு சொல்லிச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக நாங்கள் வர்றப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ட்ரெஸ் எடுத்து வந்து கொடுத்துறோமா எங்கள் சார்பாக நாங்கள்.
அது மாதிரி பார்க்குறவங்களும் எங்களை வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு செருப்பு பையனுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லுவாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து தரோம், நாங்களும் வாங்கிட்டு வந்து தரோம்மா.
ரொம்ப சந்தோஷம். உதயகுமார் அண்ணனுக்கும் காயத்ரி அக்காவுக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷம். இந்த வீடு கட்டி கொடுத்தது, இந்த ஜாமான் கொடுத்ததுக்கு நானும் எங்கள் பிள்ளைகளும் நல்லா இருக்கும்.
பாருங்க, இவங்க போத்திக்கிறதுக்கு கூட போர்வை இல்லாம இந்த கிழிஞ்ச போர்வை தான் போத்தி இருந்திருக்கிறாங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ஆனந்தி, இது போத்திக்கிறதுக்கு இல்லை, இது படுக்கிறதுக்கு
ம்
பாய் இல்லை, இதுதானே விரிச்சு.
பாய் இல்லை, பாய்க்கு பதிலாக இது விரிச்சு போடுறாங்க.
விரிச்சு போட்டுருக்கு. போத்திக்கிறதுக்கு அதை தான் போத்திக்கிறதுங்களா?
இல்லை, இது ரெண்டையுமே கீழே அடிச்சு கீழே போட்டுக்கிறது.
போத்திக்கிறதுக்கு
போத்திக்கிறதுக்கு போர்வை இல்லை.
அது இந்த இவர் பிள்ளை இந்த பிள்ளை ஒன்று வச்சிருக்கு, அதுவும் முனையில கிழிஞ்சுதான் இருக்குது.
இப்ப எல்லாமே கிழிஞ்சதை தான் வச்சு போத்தி இருக்கிறீங்க.
ம்
இவ்வளோ கஷ்டத்துல இருந்திருக்கிறாங்க.
ரொம்ப சிரமம் தான். சரிம்மா, கண்டிப்பாக பார்க்குறவங்க கண்டிப்பாக உதவி பண்ணுவாங்க.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரிக்கே செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.